இங்கால கடல், இங்கால நாங்க.
எப்படி தெரியுமா? இங்கால பாத்தீங்கன்னா கடல், அப்படியே பாத்தீங்கன்னா ஆறு. நாங்க எந்த இடத்துல நிக்கமா?
அதாங்க மீன் போய் மீன் போய் மீன் போய் ஒரு டீ.
பெரிய மீனா பிடிக்குமா?
ஓ
ஐயோ இல்ல முதலையா?
ஏ பார்த்து கீழே பார்த்து வாங்க.
தண்ணி வராது.
அங்க மீன் விளையாடு தெரியும் பாருங்களா.
எங்க போய் கொண்டு இருக்கோம்னு சொன்னா நீங்களே பாருங்க. பாலடைஞ்ச பங்களா,
இந்த ஏரியாவை பாருங்க எப்படி இருக்குது. ஸோ ஆற்றுல இருந்து இந்த ஏரியாவுக்கு ஒரு அடைஞ்ச காட்டுக்கு பயணமாக இருக்குதா. நாங்கள் வந்து அப்படியான ஒரு இடத்துக்கு தான் வந்துருக்கிறோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது ஏரியா. சொன்னால் இந்த பயணத்துக்கு நாங்கள் மூணு பேரும் வந்திருக்கிறோம். ஸோ சரியான ஒரு அட்வென்ச்சரான ஒரு பயணமாக இருக்க போகுது. நாங்கள் போக போகிறது பார் அடர்ந்த காட்டு பயணத்துக்குள்ள போக போகிறோம். நாங்கள்
வழி பிளாக், வேற ஒரு வழியால போவோம். இந்த டைம்ல எல்லாம் பேய் நடமாடுமா?
பார்த்தீங்கன்னா தெரியும், வேற எங்கேயும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்துட்டு ஒரு கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். அது எங்கண்டா நான் சொல்ல மாட்டேன், என்ன எங்கன்னு சொல்ல மாட்டோம்.
ம்.
நான் வந்த வழியை பாருங்க சின்ன எப்படி இருக்குன்னு. ஸோ சரியான ஒரு அடர்ந்த காடு ஏரியா. மட்டக்களப்பில் இப்படி ஒரு டிஃப்ரெண்டான பிளேஸ் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் போகிற வழி பாதையை பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இந்த மரம் விழுந்து அப்படி சாஞ்சு இப்படி போய்
அமேசான் காடு.
இதுக்குள்ளால நாங்கள் இப்போ போக போகிறோம். ஸோ அவரது சின்ன குடிசெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொண்டு காட்ட போகிறேன். ஸோ டிஃப்ரெண்டான வீடியோ இருக்க போது எங்களோட வீடியோ என்ன. ஸோ பார்த்துட்டு எப்படி எல்லாரும் என்ன செய்யணும்? லைக் பண்ணணுமா? ஓமா சரி சரி பார்ப்போம். சரியான சத்தமாக கிடக்கு கடல் வேற. சுனாமி அடிக்குமா ஜெயந்தி?
இல்ல.
அடிக்காதா? சுனாமி வந்து என்ன செய்யறது? நமக்கு
ஓடிடுவோம். என்ன
போயிடும் மூணு பேரும்.
கடல் மாதா எங்களை ஏத்துக்கோன்னு சொல்லிட்டு போறான்.
காணும். அப்பா இப்பவே நாக்கு தள்ளுது.
கொஞ்சம் ட்ராவல் பண்ணி எடுப்பேன்.
ம்
இந்த ஏரியாவில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குடிசை மாதிரி பார்த்தீங்க. ஸோ இங்கே வந்துட்டு மீனவர்கள் வந்துட்டு தங்குற இடம் மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு ஆற்று தண்ணி வந்துட்டு நிறையவே, அதாவது மழை சீசன் தானே இப்போ, அதால் ஆற்று தண்ணி நிறையவே பரம்பி கிடக்கு. ஸோ எங்களுக்கு இது வந்துட்டு சரியான ஒரு அட்வென்ச்சர் பயணமாக இருக்க போகுது. என்ன இதெல்லாம் ஃபுல்லாக முதல்ல இப்போ வந்தாலும் பாருங்க, முதல்ல வா நம்ம அதெல்லாம் போகணும், அதெல்லாம் போகணும். பாருங்க, ஒரு ரொம்ப தூரத்துல கொஞ்சம் பொடிய மாதிரி விளையாடி இருக்கிறாங்க பாருங்க. பாத்தீங்கன்னா கிட்ட போவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ கடல்ற வே அதிகமா இருக்குது, ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா கடல்ற வேகம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆறு, முன்னாடி பார்த்தீங்கன்னா கடல். அப்படியான ஒரு பிர பிரதேசத்துல நாங்க வந்துட்டு நிக்கிறோம் இப்போ. என்ன ஸோ இந்த இடம் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்குதா?
ம் ஆ சின்ன வயசுல அவங்க வந்து இங்கே தான் இருந்தவங்க.
ஆ என்ன என்ன சாஞ்சி சிரிக்கிற?
இது நாவலடி. அப்புறம் அம்மம்மா அப்பா இருக்கக்குள்ளெல்லாம் நான் இங்கே வந்திருக்கிறேன்.
பார்த்து வாங்க, இஞ்சால வாங்க, தண்ணியில வரான் வாங்க, தண்ணிக்குள்ள போவானா சரைக்கிருவேல்.
நல்லா இருக்கு.
செம ஹாத்தா இருக்கு, முடிய பார்த்தா தெரியும் செம ஹாத்தா இருக்குது. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு சீரியஸ்ல சந்திக்கிறோம் நம்ம வந்து நான். ஏன்னா நம்ம இலங்கையில என்ன நடக்குது, கிளைமேட்டா இருக்கட்டும், இப்ப பாத்தீங்கன்னா தெரியும். எங்க கனடாவை பொறுத்தவரை இப்ப சினோ சீசன் ஸ்டார்ட். என்ன யாரை பார்த்தாலும் சினோ கொட்டுற மாதிரி வீடியோவும் அதுவும் இதுவுமா.
பெஞ்சி கொண்டு நம்மள போட்டு மரம் பெஞ்சி கொண்டு இருக்காங்க அவங்க.
ஸோ அதுக்காக லங்காவுல என்ன நடக்குன்னு நான் காட்டத்தானே வேணும். என்ன சரி, இந்த இருக்கிற கொடிக்கு என்ன என்ன பேர் சொல்லுவாங்க? படந்து கிடக்கிற கொடியெல்லாம் என்ன சொல்லுவாங்க?
கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க எனக்கு, அவங்க சொல்
அடம்பன் கோயில்.
அடம்பங்கொடிக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. என்ன கடற்கரை போய் தருமா? அதை எடுப்போம் எடுப்போம் சொல்லுங்க. ஐயோ
ஐயோ என்ன காத்து
போத்த போத்தலோட அங்கடக்கு பார்த்து வாங்க. சரி
கனடால, ஐயோ என்ன ஸ்னோன்றாங்க. நாங்க ஸ்ரீலங்கா ஐயோ என்ன காத்து,
இங்கால பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உரமா இருக்குன்னு பாருங்க, சரியான இதா இருக்கு இன்றைக்கு.
சரியான சத்தம், சரியான உரக்கம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு காட்டத்தானே வேணும். ஸோ அதுக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம். பாருங்க எத்தனை ஆளு எப்படி வருதுன்னு. ஓ my God,
பயமா இருக்கு.
ஸோ பார்த்தாலே கொஞ்சம் என்ன பயமாய்க்கிற மாதிரி தான் இருக்கிறேன். ஏன்னு சொன்னா இங்கால வந்துட்டு என்ன இருக்குது? ஆறு இருக்குது. சரி, இந்தியால கடல் இருக்குது. ஏன்னா பின்னாடி பாத்தீங்கன்னா கடல். இங்க பாருங்க எப்படி வருதுன்னு. அப்படி எப்படி சுத்தி பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியால வந்து ஆறு இருக்குது. இந்தியால ஆறு, இங்கால கடல், இங்கால நாங்க
அப்படின்னு தெரியுமா? இங்கால பாத்தீங்கன்னா கடல், அப்படியே பாத்தீங்கன்னா ஆறு. நாங்க எந்த இடத்துல நிக்கமா? என்ன நாவலடியில நிக்கவோம்.
நடுவுல நிக்கோம். சரி, அங்கால கொஞ்சம் போய் பாப்போம் என்ன என்ன நடக்குண்டு.
லைட் ஹவுஸ் எடுங்களேன்.
லைட் ஹவுஸ் எடுப்பு அலைய பாருங்க. இது ஒரு என்ன சொல்ற, இப்ப ஒரு டீம் வந்து போகுது. என்னன்னு சொன்னா அவங்க வந்து விளையாடிட்டு போறாங்க. இங்க பாருங்க, விளையாடிட்டு ஒரு டீம் போகுதானே. ஸோ அவங்க வந்துட்டு இந்த ஏரியா எப்படி விளையாடி, இங்க பாருங்க எவ்வளவு விளையாடி இருக்காங்க. விளையாடி சாப்பிட்டு ஃபன் பண்ணிட்டு டீம் போகுது. ஸோ அங்கால வந்துட்டு நிறைய மீனவர்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா ஓ நிறைய மீனவர்கள் இங்கால வந்துட்டு வீசுறாங்க. இந்த வீசுறையும் காட்டுறேன் பாருங்க. எவ்வளத்த வந்துட்டு வீசுறாங்க, இந்த மீன் பிடிக்காங்க, வீசுறாங்க. இங்கால வந்துட்டு நிறைய மீனவர்கள் நிக்கிறாங்க. என்ன சோ இந்த இடத்துக்கு தான் நாங்க இப்ப போறோம். எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்துக்கு போவோம். இந்த மரத்துல என்ன சொல்லுவாங்க சொல்லு? இந்த மரத்துக்கு தெரிஞ்சாக்கள் கொமெண்ட் பண்ணுங்க, கொமெண்ட் பண்ணுங்க பாப்போம். என்ன மரமண்டு இந்த மரம் என்ன மரமண்டு. ஆனா முள்ளு முள்ளா இருக்கு இந்த மரம். இங்க நிறையவே இருக்குது. குத்துனா கடுக்குமா? அங்க மீன் போய் மீன் போய் மீன் போய் ஒரு டீ.
பெரிய மீனா பிடிக்குமா?
ஓ
ஐயோ, இல்ல முதலையா?
ஏ பார்த்து கீழே பார்த்து வாங்க. முதல்ல எல்லாம் இல்லை, மீன் தான். ஓ கழுத்து மீனா இருக்கு.
சான்ஸ் இல்லைங்க, சான்ஸ்
அங்க போக கூடாது. இங்க வாங்க, இங்க வாங்க, இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, இஞ்ச.
இது இது இல்ல,
சரி, ஆழம் இல்லை, இஞ்சால வாங்க. அங்கால போவோம். எடு
இங்கால பேசிக்கா தண்ணி வராது.
அங்க இரு, மீன் விளையாடு தெரியும் பாருங்களா.
என்ன மீன் பார்க்க தெரியுது இல்லையே.
பதிலான மீன் விளையாட்டு. ஸோ கரையில விளையாடுது. இது வந்துட்டு ஆறு. இப்ப மழை பெஞ்சிக்கிறபடியா வெள்ளம் வந்துட்டு நிக்குது வருது. அதை பிடிக்கி வீசல, அது வேஸ்ட். வா அங்கால போவோம். நாங்க இப்ப அடுத்த சைடு போறோம்.
கரையால போவோம், மிஞ்சல வாங்க. முதல்ல வர முதல்ல இந்த தண்ணி அடிச்சு இந்த கரையோரங்களை பாருங்க, எவ்வளவு குப்பைகள் வந்து கரை ஒதுங்கின்னு பாத்தீங்க தானே. இந்த சைடு ஃபுல்லா குப்பை தான். ஸோ அங்கால வந்துட்டு வலை வீசுறாங்க. அங்கால வந்துட்டு ஒரு தோணி போகுது, ஆறு. இந்த இதெல்லாம் வந்துட்டு இப்ப தண்ணி தண்ணின்னு சொன்னா இப்ப மழை பெஞ்சபடியா தான் இது காட்டு வெள்ளம் அப்படி இப்படி ஏறி இது ஃபுல்லா தண்ணி. இங்கால வந்துட்டு கடல் என்ன, இங்கால வந்து கடல் ஆகி. ஸோ ஆறு வெள்ளம் கூடும்னு சொன்னா இவிடத்தை வந்துட்டு முகத்துவாரம் வெட்டுவாங்க. ஸோ அந்த முகத்துவாரத்தை நாங்க வந்துட்டு காட்டுவோம், கட்டாயம் காட்டுவோம். நாங்க முகத்துவாரம் வெட்டுனா வெள்ளம் கூடும்னு சொன்னா இந்த ஏரியாவுக்கு வந்து நாங்க வந்துட்டு அதை காட்டுவோம். ஸோ ரெண்டு மூணு பேர் வந்துட்டு அங்க வலை வீசுறாங்க பாருங்களா. வீசுறத காட்டுறேன் எப்படின்னு பாருங்களா. ஆள் ரெடியா ரெடி ஆகிறாரு. என்ன எறிவாரா இல்லையா? வான் ஏமாற்றம் மட்டுமே கிடைத்தது, எறியவில்லை. <laughs> நாங்க வந்து அதிர்ஷ்டம் மீன் படம் உங்களுக்கு.
நீங்க வந்து
எங்க ஒரு மீன் எங்க இல்ல சியான்ஜியாலஜி மீன் கிடக்காண்டு
நண்டு ஏரியா.
அது நண்டு பட்டு என்ன செய்யுது? இல்லை இருக்கட்டும். உண்மை இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மீன் வீச போகிறாங்க, ரெடி ஆகுறாங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ரெண்டு பேர் வந்துட்டு வீச போகிறாங்க. ஸோ பாடு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இஞ்சால ஒரு ஆள் நிற்காரு, அங்கால சைடு ஒரு சைடு நிற்காரு. இந்த எறிய போகிற பாருங்க. ஓ இங்காலையும் வீச போறாரு பாருங்க. அவர் நேர்ந்து கடவுளை கும்பிடலாம் அறிவாரு. கடவுளே படிவா விரும்பி மீன் பட்டணும்ப்பா, பிள்ளைகள் வீடியோல அடுக்குது. சிரிப்பா பாரு.
திரும்பியும் பார்க்க நம்மள.
வா வா சூப்பர். ஐயோ அதுக்குள்ள கொஞ்சம் இதைஞ்சிட்டு. ஓகே எனிவே இப்போ வந்துட்டு ரெண்டு மீனவர்களுக்கு வந்துட்டு மீன் படுதா இல்லையா இதான் டாஸ்க். பாப்பா மீன் படுதா இல்லையாண்டு.
என்னடா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடல் அலைக்குள்ளேயும் வந்துட்டு பாருங்களா, கடல் தொழிலுக்கு போயிட்டு வராங்க. அதை உங்களுக்கு நான் தள்ளி ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. கடல் தொழிலுக்கு போயிட்டு வந்து இங்க பாருங்க, வந்து அப்படியே கரைக்கு ஏத்த போறாங்க பாருங்க போட்டை. அதுக்கு போட்டை மேல ஏத்துறது கொஞ்சம் பேர் நிக்கிறாங்க பார்த்தாங்க அவடத்த. அதான் அவடத்த வெயிட் பண்ணிட்டு நின்றுக்காங்க. அவரது கொடியுமா ஒன்று குத்திருக்காங்க. ஸோ அந்த கொடி தான் வந்துட்டு அந்த மீனவர்கள ஒரு அடையாளமா இருக்குது. ஸோ அந்த இலக்கை வச்சுதான் வந்தது ஓடி வராங்க. ஸோ ஓடி வந்து இப்போ ஏத்திட்டாங்க பாருங்க அவரது. ஸோ அப்படி ஏத்துறவங்களுக்கு சம்டைம் வந்துட்டு அவங்களால என்ன சொல்ற, இந்த ஒரு போட் வருதுன்னு.
மேலாலதான் ஓடி வராங்க பாத்தீங்களா? ஏன் தெரியுமா இந்த இடத்துல போட் எடுக்கல, அலை கூட
ஆமா, அதில் கூட அதுக்காக தான் அதுக்காக தான் அவங்கள வந்துட்டு அவடத்த என்ன சொல்ற, அந்த இடத்துல வந்துட்டு இந்த ஏத்துறாங்க தானே, அந்த இடத்துக்கு அவங்க கொடி ஒன்று குத்தி அடையாளமா வச்சிருக்காங்க.
மடிகிற இடம் கூட.
ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இப்படியே போட்டில் ஏத்துனா ஐஷ் அது அந்த உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த ஒரு வருதா கருப்பாண்டு வருது பாருங்க போட், நல்ல ஸ்பீடா ஓடி வராங்க. ஆனா ஒவ்வொரு மனுஷனும் தன்னோட வாழ்க்கையை என்ன சாவா இல்ல வாழ்வாண்டு நினைச்சு இந்த கடல்ல அவங்களோட பயணத்தை மேற்கொண்டு கொண்டீங்க. என்ன சொல்ற, ஒருவேளை சாப்பாட்டுக்காக பாருங்க வீர தஞ்சம் வச்சு ஓடிக்கொண்டிருக்க அந்த போட். அந்த போட் வந்து நீ இந்த கரைக்கு ஏறும். நாங்க எங்களோட அட்வென்ச்சர் பயணத்துல வந்துட்டு இப்ப வேக வேகமா போய் கொண்டிருக்கோம். ஏண்டா இருள் சூழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது. எப்ப மழை அடிக்கும், எப்ப காத்தடிக்கும், எப்ப சுனாமி அடிக்கண்டு எங்களுக்கு தெரியாது. ஸோ குயிக்கா வந்துட்டு நாங்க இந்த ஆபத்தான இடத்தை விட்டு நகர்ந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. ஸோ இந்த அட்வென்ச்சர் ட்ரிப்பு உங்களுக்கு நான் காட்டணும்னு வந்து பாருங்க. சுத்தி முத்தி எங்களுக்கு யாருமே இல்லை. நாங்க மூணு பேர் தான் நடந்து வந்து கொண்டிருக்கோம். ஸோ வேகமா நகர்ந்து கொண்டிருக்கிறோம் நாங்க இந்த இடத்துல இருந்து. என்னது? ஸோ எங்க முன்னாடி பாருங்க ஒரு இது என்ன மரம்னு சொல்லணும்னு சொல்லுங்க. ஆகும் அது என் சத்தம் இல்லாம சொல்றேன். சவுக்கு, இது சவுக்கு மரம்.
என்ன தெரியுமா?
இந்த முன்னுக்கு சவுக்கு மரம். இந்த காட்டை காட்டை தாண்டி தான் போகணும்.
அழகா இருக்கு.
ஆ இந்தா பாருங்க, லைட் ஹவுஸ்ல லைட் போட்டுதாங்க.
வாவ், சரி ஆறு மணிக்கு போடுறாங்க.
ஆறு மணிக்கு லைட் ஹவுஸ்ல வந்துட்டு லைட் போட்டுக்காங்க. அந்த சுனாமி வந்தா கத்தும், கத்தும் சுனாமி வந்து. அந்த ஏரியா பாருங்க. இந்த ஆத்தை தாண்டுனா அங்கால வந்து ஊர் என்ன சொல்லுவாங்க, முகத்துவாரம். அது பாருங்க, டீம் வந்து வேக வேகமா நடந்து கொண்டே. உன்னை தாண்டிய பார்த்து நெஞ்சு எங்க இருக்கு? ஆக்கலிங்க அதே மாதிரி இந்த மாயினிக்கா ஏ.
அந்த
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் ஃபைனலாக நிறைவு செய்யலான் இருக்கேனே. ஸோ நிறைவு செய்யலான்றது. ஸோ நர் ரோட்டில் வந்து நிற்கிறோம். இப்போ இந்த ஃபுல் நைட் ஆகிட்டு. ஸோ எங்களோட அட்வென்ச்சரான இந்த பயணத்தில் வந்துட்டு ஸோ ரெண்டு மூணு வித்தியாசமான விஷயங்கள் காட்டிருப்போம். ஸோ அன்றாட வா வாழ்க்கையில மக்கள் எப்படி பயணிச்சு கொள்றாங்கண்டு. ஸோ இப்படியான விஷயங்கள் எங்களோட வீடியோவில் வந்துட்டு நிறைய நாங்கள் தர இருக்கிறோம். ஸோ மறக்காம நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு தரணும். மட்டக்களப்பில் இருக்கிற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயங்களும் ஒவ்வொன்றை நாங்கள் தர வைக்கிறோம். முன்னாடி வர கார்காரனுக்கு thanks சொல்கிறோம். ஏன்னா அவன் அடிக்கிற லைட்டுக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கு. ஏன்னா இந்த ஃபைனலாக இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறோம். வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப்.
வீடியோ மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த இடத்துல வந்துட்டு கட்டாயம் நாங்க முகத்துவாரம் வெட்டுவாங்க. அதாவது கடலையும் ஆறையும் வெள்ளம் கூட கூட வெட்டுவாங்க. ஸோ அந்த சம்பவத்தை நாங்க வந்துட்டு கட்டாயம் காட்டுவோம். என்ன காட்டுவோம். மறக்காம எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷனை வந்து நீங்க மட்டக்களப்புல நடக்கிற விஷயங்களை பார்க்கக்கூடிய இருக்கும். ஸோ வாங்க இப்படியான சுவாரஸ்யமான வீடியோங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நாங்கள் நிறைவு செய்யலாம் நினைக்கிறோம். ஸோ என்றும் உங்கள் வினு.
Ranu, bye bye.
Bye bye.